தாக்குதல். இந்த மண்ணில் தமிழகத்தில் தமிழர்கள் எந்த விதமான அதிகாரத்திலும் அமர்ந்துவிடக் கூடாது என்பதற்காக தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தின் மீது நடத்தப்படுகின்ற இந்த தாக்குதல். இதை நாம் வெறும் சாதிய கண்ணோட்டத்தின் பார்வையில் மட்டுமே நாம் பார்த்துவிட முடியாது. ஏனென்று சொன்னால், இலங்கையில் தமிழர்கள் மீதான நடத்தப்பட்ட தாக்குதல்களும் தமிழகத்தில் தமிழர்கள் மீது நடத்தப்படுகின்ற தாக்குதல்களும் ஒன்றாகவே இருக்கின்றது. இலங்கையில் ஈழ விடுதலைக்காக போராடிய மேதகு பிரபாகரன் அவர்களின் வழிகாட்டுதல் யார் என்று பார்த்தால், தமிழகத்தில் இந்த பூர்வக்குடியான தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தின் சாதி ஆதிக்கத்தையும் சாதி அடக்குமுறைகளையும் எதிர்த்து களம் கண்ட ஐயா தியாகி இமானுவேல் சேகரன் அவர்களின் வழிகாட்டுதலை பின்பற்றி இருக்கின்றார். ஈழத்தில் தமிழர்கள் மீது எவ்விதமான தாக்குதல்கள் நடத்தப்பட்டதோ அதே போன்று தமிழகத்தில் தமிழர்களான தேவேந்திர குல வேளாளர்கள் மீதும் ஆதிக்க ரீதியாகவும் சாதி ரீதியாகவும் தாக்குதல் நடத்தப்படுகிறது. அப்ப இந்த தமிழகத்தில் தமிழ் தேசிய விடுதலை என்பது தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தின் அரசியல் விடுதலை தான் தமிழ் தேசிய விடுதலை என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். தமிழகத்தில் தமிழ் தேசிய அரசியல் பேசுகின்ற ஏராளமானவர் பேசுகின்றார்கள். ஆனால் அவர்கள் சாதி வெறியர்களை கண்டித்து அவர்களால் பேச முடியவில்லை. அப்படிப்பட்ட சூழலில் அவர்கள் பேசுவது தமிழ் தேசியம் என்று நாம் கருதிவிட முடியாது. பாரதி சொல்லுகிறார், ஆடுவோமே பல்லு பாடுவோமே என்று குறிப்பிடுகிறார். அதாவது சுதந்திர இந்தியாவில் பள்ளர்களுக்கு எப்பொழுது அனைத்து விதமான விடுதலை கிடைக்கிறதோ அப்போதான் இந்தியாவின் விடுதலை என்று குறிப்பிடுகிறார். எனது அன்பார்ந்த உறவுகளே, தமிழகத்தில் தொடர்ச்சியாக தமிழர்களான தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தின் மீது நடத்தப்படுகின்ற தாக்குதல்களை அனைத்து தமிழ் சமூகங்களும் என்று எதிர்த்து குரல் கொடுக்கிறதோ அன்றுதான் தமிழகத்தில் தமிழ் தேசியத்தின் மீது எங்களுக்கு ஒரு நம்பிக்கை ஏற்படும். அப்போ இந்த தேவேந்திர குல வேளாளர் சமூகம் நமக்கு கிடைக்கக்கூடிய இரண்டு விதமான ஆயுதங்களை பயன்படுத்த வேண்டும் உறவுகளே. ஆயுதம் என்று சொன்னால் அருவாளோ கத்தியோ கிடையாது. ஒன்று இந்திய அரசியலமைப்பு சட்டம், இன்னொன்று நமக்கு இருக்கக்கூடிய மிக பெரும் வலிமை வாய்ந்த நம்மளுடைய வாக்குகள் மட்டும்தான். அப்ப தமிழக அரசியல் எப்படி கட்டமைக்கப்பட்டிருக்கின்றது? இந்த சாதியத்தின் வாக்குகள் அடிப்படையில் தான் நாம் கட்டமைக்கப்பட்டிருக்கின்றது. எனக்கு முன்னால் உரையாடிய அண்ணன் மங்கள்ராஜ் பாண்டியன் வந்து இங்க நடக்கக்கூடிய தொடர்ச்சியான பிரச்சனைகள் ஏராளமாக இருக்கிறது. நாம் ஏன் இன்று வரை நம்மால் இயன்றவரை அந்த இந்திய அரசியலமைப்பு சட்டத்தையும் அந்த சட்ட பிரிவுகளையும் சட்ட நுணுக்கங்களையும் கைப்பற்றி நமக்கு எதிராக இருக்கக்கூடிய யாராக இருந்தாலும் சரி, அவர் அரசு அதிகாரியா இருந்தாலும் சரி, நம் மீது பொய் வழக்கு போடக்கூடிய காவல்துறை அதிகாரிகளாக இருந்தாலும் சரி, அவர்கள் மீது நாம் ஏன் வழக்கு தொடுக்கவில்லை? அவர்கள் சாதி ரீதியாக செயல்படுகிறார்கள். அந்த சாதி ரீதியாக செயல்படக்கூடிய அதிகாரிகளை கண்டறிந்து அவர்கள் மீது ஏன் வழக்கு தொடுக்கவில்லை?
நாம் தொடர்ச்சியாக நம் மீதான தாக்குதல்களை சட்டங்கள் ரீதியாகவும் அரசியல் ரீதியாகவும் நாம் எதிர்கொண்டால் மட்டுமே தான் நம் மீதான அடக்குமுறைகளை நாம் தடுத்துட முடியும் உறவுகளே. அப்போ நம்மளுடைய இந்த அணிதிரட்டல் என்பது அரசியல் நோக்கியான அணிதிரட்டலாக இருக்க வேண்டும். வாக்கின் அவசியத்தையும் வாக்கின் முக்கியத்துவத்தையும் நம் மக்களிடையே தொடர்ச்சியாக உரையாட வேண்டும். தொடர்ச்சியாக துண்டு பிரசுரங்களை விநியோகம் செய்ய வேண்டும். தொடர்ச்சியாக கருத்தரங்களை ஏற்படுத்த வேண்டும். தொடர்ச்சியாக நம் கிராம பகுதியில் ஒரு நூலகத்தை உருவாக்கிட வேண்டும். அந்த நூலகத்தில் அதிகமாக அரசியல் சார்ந்த புத்தகங்களை அடுக்கி வைக்க வேண்டும். உறவுகளை, நம்மளுடைய தொடர்ச்சியான வாசிப்புகள் தான் நம் மீதான தொடர்ச்சியான அடக்குமுறைகளுக்கு வழிவகுக்கும். அடக்குமுறைகளை தீர்க்கக்கூடிய நிலையை நம்மால் சிந்தித்து பார்க்க முடியும். நாம் தொடர்ச்சியாக பலவிதமான சாதிய படுகொலையை கண்டு கண்டு நம்மளுடைய ஆர்ப்பாட்டங்களும் போராட்டங்களும் நடத்தி கொண்டுதான் இருக்கின்றோம். ஆனால் இன்று வரை அந்த விதமான போராட்டங்கள் அனைத்துமே நீர்த்து போகின்றது. அப்போ தேர்தல் காலங்களில் நாம் சந்திக்கக்கூடிய பிரச்சனைகளை நாம் மறந்து விடுகின்றோம். அப்போ நமக்கு எதிராக இருக்கக்கூடியவர்களே அவர்களுக்கே யார் அந்த அதிகாரத்தில் வந்து நம் மக்களை அடிமைப்படுத்த வேண்டும், இந்த மண்ணின் பூர்வக்குடி மக்களை இந்த தமிழகத்தில் அகதிகளாக ஆக்கிவிட வேண்டும் என்று சிந்திக்கிறார்களோ அவர்களுக்காகவே நாம் வாக்கு சேகரித்துக் கொண்டிருக்கின்றோம் நம் பகுதிகளில். அந்த நிலையை நாம் என்று மாற்றுகிறோமோ அன்றுதான் இந்த சமூகத்திற்கான விடுதலை கிடைக்கும் உறவுகளே. அப்போ தொடர்ச்சியாக இந்த தேவேந்திர குல வேளாளர் சமூகம் மட்டும் ஒரு சாதிய ஒரு குறிப்பிட்ட சமூகத்தால் பாதிக்கப்படவில்லை. இந்த மண்ணின் பூர்வக்குடியாக இருக்கக்கூடிய யாதவர் சமூகங்களும் பாதிக்கப்படுகின்றது, முத்தரையர் சமூகங்களும் பாதிக்கப்படுகிறது. அப்ப இந்த சமூகங்களை நாம் ஒன்றிணைக்க ஏன் மறுக்கின்றோம்? அவர்களை ஒன்றிணைக்க வேண்டிய ஒரு தேவை ஏற்படுகிறது.
பேசி முடியுனே.
அப்போ இந்த தமிழகத்தில் இந்த தமிழர்கள் மீதான தாக்குதல்களை நாம் நிறுத்த வேண்டும் என்று சொன்னால் தமிழ் சமூகங்களை ஒன்றிணைக்க வேண்டும். அப்ப இந்த தமிழ் தேசியம் பேசக்கூடிய அனைத்து தமிழ் குடி உறவுகளும் இந்த தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தின் மீது நடத்தப்படுகின்ற அந்த சாதிய தாக்குதல்களை கண்டிக்க வேண்டும். கண்டித்து இந்த தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தை தென் மாவட்டங்களில் தொடர்ச்சியாக அரசியலில் அமர வைக்க வேண்டும். இந்த தேவேந்திர குல வேளாளர் சமூகம் அரசியலில் அமைந்தால் மட்டும்தான் தமிழகத்தில் நிலவக்கூடிய அனைத்து சாதிய பிரச்சனைகளுக்கும் ஒரு முடிவாக இருக்கும் உறவுகளே. இந்த சாதிய பிரச்சனைகளை ஒழிப்பதற்கு சாதியத்தை ஒழித்தால் மட்டும் போதாது. அப்ப இந்த மண்ணில் இந்த தமிழகத்தில் நீதிக்காகவும் நேர்மைக்காகவும் ஒரு அறநெறியை காப்பாற்றக்கூடிய வழிவந்த இந்த மனுநீதி சோழன் வம்ச வழியில் வந்த இந்த தேவேந்திர குல வேளாளர் சமூகம் என்னைக்கு இந்த ஆட்சி அதிகாரத்தில் அமர்கிறதோ அன்றுதான் இந்த தமிழகத்தில் நடக்கக்கூடிய அனைத்து விதமான சாதிய பிரச்சனைகளுக்கும் முற்றுப்புள்ளி வைத்துவிட முடியும்.
எனவே என அன்பார்ந்த உறவுகளே, நாம் நம் பகுதிகளில் தொடர்ச்சியாக நாம் பாதிக்கப்படுகின்றோம். மாஞ்சோலையில் நாம் பாதிக்கப்பட்டோம், அதை நாம் மறந்துவிட்டோம். கீழ்வெண்மணியில் நாம் பாதிக்கப்பட்டோம், அதையும் நாம் மறந்துவிட்டோம். 2011 பரமக்குடியில் துப்பாக்கி சூடு நம் மீது நடத்தப்பட்டது, அதையும் மறந்துவிட்டோம். தொடர்ச்சியாக இந்த சமூகத்தின் விடுதலைக்காக இந்த சமூக மக்களை அரசியல் ரீதியாக விழிப்புணர்வு ஏற்படுத்தி இந்த சமூகத்தை அழிவுற்றக்கூடிய ஒவ்வொரு நபர்களும் இந்த சாதியவாதிகளால் படுகொலை செய்யப்பட்டுக் கொண்டிருக்கின்ற உறவுகளே. அப்போ இதை தடுத்து யார் இங்க வேலை செய்வது? அப்போ தொடர்ச்சியாக இந்த மக்களை அழிவுறக்கூடியவர்களை படுகொலை செய்தால் இந்த மக்களை வந்து அகதிகளாக ஆக்க முடியும், அடிமை ஆக்கிவிட முடியும் என்று அவர்கள் பகல் கனவு காண்கிறார்கள். அவர்களுக்கு ஒன்றை மட்டும் நான் கூற கடமைப்பட்டிருக்கின்றேன். எங்களில் 1000 இமானுவேல் சேகரன் அல்ல, 1000 இமானுவேல் சேகரன் இருக்கின்றோம். எங்கள் இமானுவேல் சேகரன் அவர்களின் வழியைத்தான் பின்பற்றி ஈழத்திலே விடுதலைக்காக ஏந்தி போராடிய பிரபாகரனையும் நாங்கள் நெஞ்சில் ஏந்தி கொண்டிருக்கின்றோம். தொடர்ச்சியாக நாங்கள் கடைசி சொட்டு எங்கள் ரத்தம் இந்த மண்ணில் வீழ்ந்தாலும் அதிலிருந்து இன்னொருவன் எங்களுடைய விடுதலைக்காக போராட வருவானே தவிர எங்களை முற்றிலும் அடிமையை ஆக்க முடியாது, எங்களை முற்றிலும் அகதி ஆக்க முடியாது. தொடர்ச்சியாக நீங்கள் ஆதிக்கத்தை கையில் எடுத்தால் அந்த ஆதிக்கத்தை நாங்கள் சட்ட ரீதியாக எதிர்கொள்வோமே தவிர உங்களை போன்று நாங்கள் எப்பொழுதுமே ஆயுதத்தில் எங்கள் நம்பிக்கையை வைக்க மாட்டோம் என்று கூறி வாய்ப்புக்கு அளித்த அனைத்து உறவுகளுக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன்.